Hello friends, இன்றைக்கி நம்ம ஈஸியாக அந்த 3 முள் பைட் ஃபிஷிங்கான 3 முள் எப்படி கட்டுறதுன்னு பார்த்துடலாம். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு நான் 30 சைஸ் பன் எடுத்துருக்கேன். இது 30 சைஸு. கூட பார்த்திங்கன்னா 20ஆம் நம்பர் முள். என்கிட்ட ரெண்டு 20ஆம் நம்பர் முள் இருக்குது. இந்த முள் வந்து பார்த்திங்கன்னா ஈகிள் வந்து பேக் சைடு பார்த்திங்கன்னா இது பார்த்திங்கன்னா ரொம்ப லென்த் அதிகமாக இருக்கும். இன்னொரு முள் இருக்குது. இந்த முள் பார்த்திங்கன்னா ரொம்ப ஸ்மால் சைஸாக இருக்கும். இது 30 கொஞ்சம் கஷ்டம் தான் நிற்கிறது. ஆனால் வந்து 25 அந்த மாதிரி இப்போ சைஸ் 20 அந்த சைஸ்லாம் போட்டிங்கன்னா நல்லா நிற்கும். சின்ன மீன் டார்கெட் பண்ணுறதுக்கு இது கரெக்டாக இருக்க கிழங்கா அந்த மாதிரி. வாங்க இப்போ முள் எப்படி கட்டலாம்னு பார்க்கலாம். 20ஆம் நம்பர் தான் யூஸ் பண்ண போகிறேன், பார்த்துங்க. 3 முள் எடுத்துருக்கேன். கூட பார்த்திங்கன்னா ஒரு பட்டை ஈயம். இப்போ எப்படி கட்டுறதுன்னு பார்த்துங்க. எனக்கு தெரிஞ்ச ஈஸியான மெத்தடில் நான் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு இந்த லென்த்து இப்படி இருக்குல்ல, ஒரு மணி இப்படி லென்த்தாக எடுத்துங்க. இது வந்து இப்படி சேர்த்து ரெண்டாக இது பண்ணுங்கள், ரெண்டாக மடிச்சிங்க. பார்த்தீங்களா? ரெண்டாக மடிச்சுட்டு உங்களுக்கு டிஸ்டன்ஸ் எவ்வளோ தேவையோ அது எவ்வளோ டிஸ்டன்ஸ் விட்டுட்டு, தெரியுதா? இந்த லென்த்தாக இருக்கும். இது ஓரளவுக்கு 3 முழு கட்டுற அளவுக்கு கொஞ்சம் தள்ளி இங்கே ஒரு நாட் போட்டுக்கணும். நான் போடுற நாட்டு எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். ஒரு 2-3 தடவை இப்படி பண்ணிவிட்டு அவ்வளோதான், டைட் ஆயிடுச்சு. இந்த மாதிரி லென்த் இது இப்படி தனியாக இருக்கணும். இதோட டிஸ்டன்ஸ் வச்சுட்டு இந்த நாட்லேருந்து அடுத்த டிஸ்டன்ஸ் இது வரைக்கும் வருது, இது வரைக்கும் வருது. இவ்வளோ பெருசு தேவைப்படாது நம்ம, அதனால் கொஞ்சம் கம்மி பண்ணிக்கிறேன் நான். உங்களுக்கு எவ்வளோ தேவைப்படுதோ அந்தளவுக்கு வச்சுக்கிங்க. நான் 3 டார்கெட் பண்ணுறேன். இந்த இடத்துல போட்டுக்கிறேன்.
இது பட்டையன்றதுனால நான் இந்த மெத்தடில் பண்ணுறேன். பார்த்தீங்களா, ரெண்டு நாட் இருக்கா, கீழே இது இருக்குது. இதில் எப்படி மூணாவது ஹுக் கட்டுறது உங்களுக்கு டவுட் இருக்கலாம், நான் சொல்கிறேன் பாருங்கள். ஃபஸ்ட்டு இந்த லென்த்து இருக்குங்களா, இதுக்கு கீழே கரெக்டாக இதுக்கு கீழே இப்படி தொங்குதா, இந்த மாதிரி இருக்க அதுக்கு கீழ்ப்பக்கம் இருக்க நாட்டிலேருந்து நம்ம இந்த ஒரு சைடை கட் பண்ணிக்கலாம். ரொம்ப ஒட்டை கட் பண்ணாதீங்க, கொஞ்சம் தள்ளி லைட்டாக கட் பண்ணியாச்சு. இப்போ அதே மாதிரி இந்த இடத்துல இருக்க இந்த நாட்டையும் கட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு டிஸ்டன்ஸ் எவ்வளோ தேவைப்படுதெல்லாம் எனக்கு கட் பண்ணிட்டேன். அதாவது உங்களுக்கு டிஸ்டன்ஸ் எவ்வளோ தேவைப்படுதோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் தள்ளி தள்ளி கட்டிக்கலாம். பார்த்தீங்களா, 1 2 3 3 நாட்டு விழுற மாதிரி கட்டியிருக்கேன். ஆக்சுவலாக இது இந்த சைடு வந்து மேலே வரும், இது கீழே இருக்கும். நீங்கள் முள் கட்டினாலும் ரெண்டு இது இந்த டைப்பில் தான் உங்களுக்கு நிற்கும், ரொம்ப கீழே தொங்காது. தெரியுதுங்களா? இந்த டைப்பில் தான் வரும். ஃபுல்லாக கட்டிட்டு உங்களுக்கு ஃபினிஷிங் பாருங்கள். அதில் முள் கட்டுறது அதையும் நோட் பண்ணிக்கோங்க. எனக்கு தெரிஞ்ச மெத்தடில் நான் கட்டுறேன். இந்த லைன் இப்படி ஃபோல்ட் பண்ணிவிட்டு இது இருக்குங்களா, இந்த நைட் நான் இந்த இப்படி இந்த மாதிரி ஒரு 4-5 தடவை நான் பண்ணுறாம பண்ணிங்கன்னா அவ்வளோ டைட் ஆகாது. பக்கத்தில் வந்து இந்த நோஸ் பிளேயர் அந்த மாதிரி எதனா வச்சுட்டு அந்த மாதிரி வச்சு கொஞ்சம் இழுத்துங்க. இழுத்து முடிச்சுன்னா இந்த நாட்டை எப்படி இழுத்துங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு டைட் வைக்கணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் டைட் பண்ணிக்கலாம். பேலன்ஸ் இருக்கிறது கட் பண்ணிடலாம் இந்த மாதிரி. ஓகே, பார்த்தீங்களா, தெரியுதா? மேலேருந்து இந்த நாட்டு இப்படி மேலே, இந்த நாட்டுக்கு மேலே இப்படி தொங்குனா தான் கரெக்டாக இருக்கும். இப்போ நான் மூணு மூலையும் கட்டிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் அந்த மூணு மூலையும் கட்டிட்டேன். சேம் நாட்டு தான், தெரியுதா? கீழே ஒரு முள் இருக்குது. நான் பட்டை ஏன் போடுறதுனால தான் இந்த மெத்தடில் மூணு மூலையும் கட்டியிருக்கேன். சிங்கர் கீழே வராது. இந்த இப்போ காமிக்கிற பாருங்கள், இந்த பட்டையை இந்த டிஸ்டன்ஸ் இந்த முள் இப்படி இழுத்துட்டு கீழ் முள் லென்த்து பாருங்கள். இந்த முள் இங்கே கட்டாதான் இங்கேருந்து இங்கே தள்ளி இந்த முள் வந்து இந்த பட்டையத்தில் மாட்டாத அளவுக்கு போட்டு நம்ம டைட் பண்ணிக்கலாம். நம்ம கல் மேலேருந்து சைடில் போகிறதுக்கு பார்த்திங்கன்னா பட்டையம் தான் கரெக்டான வெயிட்டு. உங்களுக்கு எவ்வளோ வெயிட்டு தேவைப்படுன்றதை பொறுத்து நீங்கள் பட்டையம் ஏற்று ஹை வெயிட் சேர்த்துக்குங்க. அவ்வளோதான். கட்டிங் பிளேடு தான் இருந்தால் இதை வந்து டைட் பண்ணிக்கோங்க. நம்ம அதெல்லாம் யூஸ் பண்ணுறதில்ல. பல்லில் ஒரு கடி கடிச்சாலே அவ்வளோதான், டைட் ஆகிடுச்சு. பல்ல பண்ணக்கூடாது. இதெல்லாம் உங்கள்கிட்ட கட்டிங் பிளேடு இல்லை நோஸ் பிளேடு இருந்தால் யூஸ் பண்ணிக்கோங்க. ஏதோ டிஸ்டன்ஸு பார்த்துக்கோங்க. இதான் மூணு முள் கட்டுறது மெத்தட். இதுக்கப்புறம் இந்த சைடு பார்த்தீங்கன்னா நீங்கள் போடுற சிவிலுக்கு ஏற்ற மாதிரி லென்த் விட்டுட்டு இங்கே ஒரு நாட் போட்டுக்கோங்க. இந்த மாதிரி ஒரு நாட் போட்டு சுழல் வந்து யூஸ் பண்ணுறவங்களுக்கு இந்த மெத்தட் அவ்வளோதான். வேணுன்றவங்க யூஸ் பண்ணுங்கள்.
இவ்வளோ தான் இந்த 3 முள் கட்டுறதுக்கான டைப்பு. இது வந்து பைட் ஃபிஷிங்க்கான டைப்பு. இதில் இன்னொரு மெத்தட் இருக்குது, அதில் இன்னொரு வீடியோவாக போடுறேன். அதில் நான் 5 முள் கட்டி காமிக்கிறேன்.